அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கான எந்த மாதிரி நோய்கள் வரும், அதை எப்படியெல்லாம் உணவு மூலயமா அல்லது பழக்க வழக்கத்தின் மூலயமா அந்த நோயை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நோய் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மருத்துவர்கிட்ட தான் போகணும், அது வேறு விஷயம். இது நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் வந்த நோயை வளர விடாமல் செய்கிறதுக்குமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க எப்படி அவங்க உடல் பேசிக்காக இருக்கும் அப்படின்னா, risabam அப்படின்னாலே அது வந்து நீர்மம் தன்மை அதிகமாக இருக்குது. ஏன்னா அது நிலராசி, ஸ்திர ராசி, அதிகமான செயல்பாடுகள், அதிகமான மூமெண்ட் இருக்காது, ஸ்பீடு கொஞ்சம் கம்மி மற்ற ராசியை விட. சரம்னா ஸ்பீடு, ஸ்திரம்னா மிதமான ஸ்பீடு அல்லது பொறுமை, உபயம் அப்படின்னா ஸ்பீடாகவும் இருக்கும் பொறுமையாகவும் இருக்கும், இந்த ரெண்டும். ஸோ அந்த இடத்துல நீர் தான் அதிகமாக இருக்கும், அதாவது கபம் தான் அதிகமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக ஏன் அப்படின்னா இந்த வீடு சந்திரன் உச்சமாகக்கூடிய வீடு, சந்திரனோட நட்சத்திரம் அங்கே இருக்கக்கூடிய வீடு. அதே மாதிரி risabam, risabam சுக்கிரனோட வீடு. ஸோ சுக்கிரனும் நீர் கிரகம், சந்திரனும் நீர் கிரகம், சந்திரன் உச்சமாகிற கிரகம், அது போக ஸ்திரமான ஸ்திர வீடு. ஸோ எல்லாமே கபம், அதாவது நீர்மம் உடலில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வருது. ஸோ நீர்மம் இருக்கிறது தப்பா? அப்படி இல்லை, தேவையான அளவு நீர்மம் இருக்கிறது எந்த விதத்திலும் தப்பு இல்லை. இருக்கிற நீர்மம் கெடக்கூடாது, அதுதான் விஷயம். ஸோ ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு நீர்மம் கெடாமல் பார்த்துக்கணும், அதாவது கபம் கெடாமல் பார்த்துக்கணும், அதிகமாக கபம் சேராமல் பார்த்துக்கணும். அங்கங்கே இருக்கிற உறுப்புகளில் நீர்மம் அதிகமாக சேருது அல்லது இருக்கிற நீர்மம் கெடுது அப்படின்னா அந்த கெட்ட நீர்மத்தால் நுண்ணுயிர்கள் புதுசாக வளரும். பாக்டீரியாவோ வைரஸோ அது ஏதோ ஒரு நோய் தொற்று உருவாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வளரும். அப்படி வளர்ந்தது அப்படின்னா புதுசாக நோய் உருவாகும். ஆல்ரெடி நோய் இருந்ததுன்னா அதை இன்னும் வளர்க்கும். ஸோ பாதிப்பு அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ ரிஷபராசி ரிஷப லக்னம் நீர் கெடாமல் பார்த்துக்கணும், அதிகமான நீர் உடம்புல சேராமல் பார்த்துக்கணும். அப்படின்னா என்னென்னா கபம் சேராமல் பார்த்துக்கணும். கபம்னா சளி, கோழை, உடம்புல சேர்ற தேவையில்லாத நீர்மங்கள், இது எல்லாமே அதிகமாக உடம்புல சேராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வருது. இப்போது நீர்மம் அதிகமாக சேரக்கூடாது, அதே மாதிரி இருக்க நீர்மம் கெடக்கூடாது அப்படின்னா நேச்சரில் என்ன ஒரு லாஜிக்காக அது ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ உடம்பும் சரி வெளியில் இருக்க என்விரான்மெண்ட்டும் சரி, வெப்பம் அதிகமாகுதுன்னா வெப்பச்சலனம் உருவாகி அதை ஃபில்ஃபில் அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு உடனே மழை பெய்யும். அது மாதிரி நம்ம உடம்புல வெப்பம் அதிகமாச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வேர்வையாலேயோ இல்லை உள்ள உள்ளே இருக்கிற பாகங்களில் நீர்மமாவோ ஏதோ ஒன்று சுரந்து அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கான வேலையை பார்க்கும். ஸோ இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க உடம்போட சூடை அதிகப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி தலையிலிருந்து நெஞ்சு பகுதிக்கு மேலே இருக்கிற வரைக்கும், நெஞ்சு பகுதியும் சேர்த்தே குறிக்கணும்னே வச்சுக்கோங்க. ஏன்னா மூணாம் பாவத்தோட பாதி நட்சத்திரம், அதாவது இந்த மிருகசிரிஷம் அப்படிங்கிறது இங்கேயும் இருக்குது. ஸோ அதனால் நெஞ்சுக்கு மேலே தலை வரைக்கும் இந்த பாகங்கள் அடி அதிகமாக சூடாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்ல வருது. இப்போ சரியாக தூங்காமல் இருந்து தலையை மட்டும் அந்த ஹீட்டை மட்டும் சூடாக்கக்கூடாது. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்தால் உடல் சூடாகி அந்த தொண்டைக்குழி, நெஞ்சு பகுதி, வாய்ப்பகுதி, கண் இதில் எல்லாத்தையுமே வெப்பத்தை அதிகப்படுத்தக்கூடாது. ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அந்த சூடை குறைக்கிறதுக்காக நீர்மம் சுரந்து அது அங்கேயே தங்க ஆரம்பிச்சிடும். நீர்மம் ஒரு உறுப்பில் ஒரு சில பகுதிகளில் தங்க ஆரம்பிச்சதுன்னா அந்த பகுதிகளில் அந்த நுண்ணுயிர்கள் இல்லை பாதிப்பு, நோய் பாதிப்பு ஏற்படுத்துகிற அந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபைனலாக ஒரு காய்ச்சலப்பையோ அல்லது ஒரு சளி பிடிக்கிறப்பையோ தான் அது வெளியே வரும். அதுவும் முழுசாக வெளியே வருதா என்னங்கிறது சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் உடம்போட ஒரு சில பகுதிகளை மட்டும் ஹீட் ஆக்குற வேலையை பண்ணாதீங்க. அது எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, சாப்பாடு எப்போவுமே பசிச்சா சாப்பிடணும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. டெய்லி காலையில் தண்ணி குளிச்சிடணும், அதாவது தலைக்கு பச்சை தண்ணி ஊற்றி குளிச்சிடணும். ஆரம்பத்தில் சளி பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி குளிங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சோடனே பச்சை தண்ணியில் தலை குளிக்கிறது அப்படிங்கிறது தான் சொல்ல வருது. அடுத்து இந்த நைட் டயத்தில் அதிகமாக உடலை சூடாக்குற உணவுகளை சாப்பிடக்கூடாது. தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது மாதிரியான விஷயங்களை, அதே மாதிரி எண்ணெயில் ஃப்ரை ஐட்டங்கள், பருப்பு ஐட்டங்கள், இது எல்லாத்தையுமே நைட்டில் தொடர்ந்து சாப்பிட்றத நிறுத்திக்கணும். இது எப்போல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு எப்போ ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்கு எடுத்தாலும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, இல்லைன்னா ஓவராக எல்லாத்தையும் பண்ணுறது, இப்படியும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையும் இருக்கக்கூடாது. எப்போ உங்களுக்கு ம உடம்பு ஒரு மாதிரி இருக்கோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்க உங்களோட நேச்சர் நீர்மத்தோட நேச்சர், கபம் அதிகமாக இருக்கிற கபத்தோட உடல் அமைப்பு. ஸோ அந்த கபம் அந்த நீர்மம் கெடாத வகையில் உடம்புல வச்சுக்கோங்க. அதிகமாக குறிப்பிட்ட பகுதிகளில் நீர்மம் சேராமல் உடம்பை பார்த்துக்குங்க. ஸோ கெடாமல் பார்த்துக்கிறது அப்படின்னா உடலோட வெப்பத்தை தேவையில்லாமல் அதிகப்படுத்தக்கூடாது, உழைப்புக்காக மட்டும் அதிகப்படுத்தலாம். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வந்த நோயோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவர்கிட்ட போங்க. நிச்சயமாக அவங்க கொடுக்குற மருந்து உடனே உங்களுக்கு கேட்கும். உங்களோட நோயோட அளவு பெருமளவு குறைஞ்சிரும். நன்றி.